கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளை போல நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் இப்படிப்பட்ட சிந்தனைகளோட கூட விழித்திருக்கலாம். என்ன அப்படின்னா, எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் என்னால் ஆண்டவருக்காக எதுவுமே செய்ய முடியலையே, என்னால் ஜெபிக்க முடியலையே, நான் எவ்வளோ நான் எவ்வளோ என் காரியங்களை சரி பண்ணிக்கொள்கிறேன், ஆனாலும் இன்னும் எங்கே நான் மிஸ் பண்ணுறேன்னு தெரியல, இன்னும் எங்கே தேவ சமூகம் எனக்கு மிஸ் ஆகுதுன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு நீங்கள் ஒருவேளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கு தேவ சமூகத்துலேருந்து உங்களுக்கு வருகிற வார்த்தை தான் இது. நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். எப்படி நான் எல்லாத்தையும் சரி பண்ண போகிறேன், எப்படி நான் என் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை நினச்சி பார்க்கும் பொழுது எனக்கு பரலோகமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? திகையாதீங்க. உங்கள் தேவன் உங்களோட கூட இருக்கிறார். அவர் இன்னைக்கு என்ன பண்ண போகிறார் தெரியுங்களா? உங்களை பலப்படுத்த போகிறார். உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்க போகிறார். எந்த நீதியெல்லாம் இது வரைக்கும் உங்களால் செய்ய முடியாமல் போச்சோ, ஜெபிக்கணும், ஜெபிக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேத வாசிக்கணும், வேத வாசிக்க முடியாமல் போராடி கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் உபவாசிக்கணும், உபவாசிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நான் உன்னை பலப்படுத்துவேன். கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கார். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாருங்க. எந்தெந்த எல்லைகளில் தேவ நீதியை நிறைவேற்ற முடியாமல் தவித்து கொண்டிருக்கீங்களோ அந்தந்த எல்லைகளில் கர்த்தரால் உங்களுக்கு உதவி உண்டாக போகிறது. அடுத்து பாருங்களேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பாருங்க, கர்த்தருடைய நீதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க போகுது. புரியுற மாதிரி சொல்லிட்டோங்களா? நம்ம ஏதோ ஒரு காரியத்தை செய்யலான்னு போகும்பொழுது பிசாசு வந்து நம்மளை குற்றப்படுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். என்ன நீ வந்துட்ட, நீ ஜெபிக்கிறியா, நீ உபவாசிக்கிறியா, நீ என்ன செய்யற, நீ வந்து நின்றுருக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்லுவார், என் பிள்ளை தன்னுடைய நீதியில வரல, என்னுடைய நீதியின் வலது கரம் என் பிள்ளையை தாங்கி கொண்டிருக்கிறது, அப்பாலே போ பிசாசேன்னு சொல்லி. பாருங்க, சில சமயங்கள்ல ஆவிக்குரிய எல்லையில நம்மளுடைய கீழ்ப்படியாமையினால நம்ம ரொம்ப போராட வேண்டியதா இருக்கு இல்லைங்களா? ஆனா இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார், அவருடைய நீதி நம்மளை சப்போர்ட் பண்ண போகுது. அதனால நீங்க இதுக்கப்புறமும் திரும்ப விழுந்து விழுந்து எழுற மாதிரி இல்லை. நீங்க விழ போகிற அத்தனை தருணங்கள்லையும் கர்த்தருடைய நீதியின் வலதுக்கரம் உங்களை சப்போர்ட் பண்றதுனால நீங்க எழுந்து நிற்கிறீங்க. எனவே மீகால சொல்லப்பட்டது போல நீங்களும் சொல்லுங்க, என் சத்துருவே நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழுவேன் அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தருடைய நீதியின் வலதுக்கரம் உங்களை எழுப்பி நிற்க வைத்து கொண்டிருக்கிறது. எனவே பயப்படாம கர்த்தருடைய நீதியை நிறைவேற்ற பிரயாசப்படுங்க. God bless you.